ஹாய் ஹலோ மக்களே, நான் உங்கள் five point four Tamizhachi. இன்றைக்கி வந்து day eight of the Rajasthan ride. பிகானர்லேருந்து கிளம்பி Bikaner லோக்கல் சைட் சீயிங் வந்து ஒரு அஞ்சு பிளேஸ் இருக்குது. அஞ்சில் இன்றைக்கி எத்தனை கவர் பண்ண முடியும்னு தெரியல, அதெல்லாம் கவர் பண்ணுவோம். ரெயின் கோட்லாம் போட்டதுனால மழை பெய்யுதோன்னு நினைக்காதீங்க, மழையெல்லாம் இல்லைங்க. பாருங்கள், மிஸ்ட்டு, ஜீரோ விசிபிலிட்டி. ஒரு சின்ன ட்ரிக் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் குளிரில் போகிறீங்க அப்படின்னா மெயினாக வந்து ஜாக்கெட்டுக்குள்ளே விண்ட் பிளாஸ்ட் இருக்கிறதுனால தான் வந்து குளிர் ஜாஸ்தி எடுக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுங்கள், மேலே ரெயின் கோட்டை தூக்கி போட்டிங்கன்னா குளிர் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். அதை விட இன்னும் கண்ட்ரோல் ஆகணும் அப்படின்னா இங்கே இருக்கிற லோக்கல் அண்ணா ஒருத்தர் ட்ரிப்ஸ் கொடுத்தாரு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நியூஸ் பேப்பர் இருக்குல்ல, நியூஸ் பேப்பர் எடுத்து செஸ்ட் ஏரியாவில் வந்து நீங்கள் வச்சுட்டீங்க, ஒரு டபுள் ஃபோல்ட் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குளிர் அடிக்காதாம்மா. இந்த டிப்பை அடுத்து நான் ஃபாலோ பண்ண போகிறேன். நியூஸ் பேப்பர் முதல்ல வாங்கணும். ஸோ இன்றைக்கி டே ரொம்ப ஹெக்டிக்காக இருக்க போகுது. ஏன்னா வந்து பிகானர்லேருந்து கிளம்பி டேன் அவுட் போகணும். டேன் அவுட்லேருந்து கிளம்பி நம்ம ஈவினிங்குள்ளே நம்ம வந்து Jaisalmer போகணும் நியூ இயருக்காக. பார்ப்போம் என்ன முடியுதுன்னு. என்ன ஜெய்சல்மரில் ஸ்டே போடல, ஏன்னா பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருக்குது. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் யோசிச்சுட்ருக்கோம். பார்ப்போம்.
நம்ம பெட்ரோல் ஃபில் பண்ணோம் இல்லைங்க, அந்த இடத்த வந்து எக்ஸாக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். ஹைவேலேருந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்லேயே நீங்கள் ரீச் ஆயிடலாம். எனக்கு பின்னாடி இருக்கிற இந்த டெம்பிள் பார்த்தீங்களா, அதாங்க கர்ணி மாதா டெம்பிள். நான் இது ஆக்சுவலி நேற்று நான் Jaipur லேருந்து நான் வந்து Bikaner போகிற வழியில் நான் இதை பார்த்தேன். ஒரு வேளை இந்த டெம்பிளாக இருக்குமோன்னு நினச்சேன். பட் எனிவே நம்ம கிராஸ் பண்ண டைம் ரொம்ப லேட்டுன்றதுனால அந்த டைமுக்கு நம்ம வந்து வந்திருக்கவும் முடியாது டெம்பிளுக்கு. ஸோ வந்தோடனே சாமி கும்பிட்றோமோ இல்லையோ, முதல்ல வயிற்றுக்கு ஏதாவது போட்டுக்கணும். இல்லைன்னா ரொம்ப சிரமம்தான், எதுவுமே வேலை செய்ய மாட்டேங்குது எனக்கு. ரொம்ப குளிருங்க. இந்த அளவுக்கு கோல்டை வந்து நான் நிஜமாவே எதிர்பார்க்கல. நான் எல்லா விலாக்லேயும் சொல்கிற மாதிரி தான், நீ ஆஃபீஸில் வந்து போகிறேன்னொன்னையுமே ரொம்ப குளிர் ரொம்ப குளிர் எப்படி சமாளிக்க போகிற அப்படின்னாங்க. ஏ லடாக்கு போயிட்டு வந்தா ஜமா, ஹிமாச்சல் நேபாளே போயிட்டு வந்துட்டேனாம்மா, இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். ஆனால் இங்கே இருக்கிறது வேற மாதிரிங்க. அதை வந்து என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. ஏன்னா இது வந்து நான் சைக்கலாஜிக்கலாக வந்து இவ்வளோ குளிருக்கு நான் ப்ரிப்பேர் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் இந்த ப்ராப்ளமே எனக்கு. ஓகே, சாப்பிட்டுட்டு உள்ளே போய் ஏதாவது சாமி கும்பிட்டுட்டு உள்ளே இருக்கிற ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு விஷயம் இருக்குது, அந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் கச்சோரி எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே கோயிலுக்கு நோக்கி போயிட்டுருக்குறோங்க. எங்கே போனாலும் ஒரே பஞ்சாயத்து. கோயிலுக்கு போகிறீங்களா, வாங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன், நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இந்த சின்ன சின்ன அவங்கள சொல்லி தப்பு இல்லை, அவங்க அதான் அவங்களோட வாழ்வாதாரம் தான் பண்ணுறாங்க. பட் நமக்கு வந்து ஜாஸ்தி ஸ்பெண்ட் பண்ணுறதெல்லாம் கிடையாது, பட்ஜெட்டில் தான் நம்ம இருக்கிறோம். அதனால் நம்மளே நேராக போய் நம்மளே நேராக வருவோம்.
का पक्षियों का ले लो मैडम।
உள்ளே வந்து ஆக்சுவலி ரேட்ஸ் எல்லாம் இருக்கும்ல, ரேட்ஸ் பீஜன்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் ஃபீட் பண்ணுறதுக்கு ப்ளஸ் சாமி பிரசாதம், அதை பிரசாதம் வச்சுட்டு நம்ம தான் அதை எடுத்துகிட்டு போய் சாப்பிட போகிறோம். அதனால் இது வந்து மூணு டப்பா சேர்த்து நூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கு. போகலாம். இங்கே இருக்கிற கோயில் வைபே வந்து செமையாக இருக்குங்க. நம்ம ஊரில் அந்த டைம்லலாம் கோயில் திருவிழா போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியலைஸ் பண்ணிட்டாங்க. இந்த கோவிலோட ஒரு இன்ட்ரெஸ்டிங் கதை ஒன்று இருக்குங்க. அந்த கதையை உங்களுக்கு நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள்.
கர்ணி மாதா டெம்பிளோட ஒரு சின்ன கதை உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, கர்ணி மாதாவோட ரெண்டு பசங்க வந்து ஆக்சுவலி குளத்துல விழ குளத்துலையோ இதுலையோ தண்ணியில் விழுந்து இறந்துட்டாங்க. அப்போ கர்ணி மாதா என்ன பண்ணாங்க அப்படின்னா, யமன் கிட்ட போய் என் குழந்தைங்களை காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, யமன் வந்து அந்த குழந்தைங்கள சரி நான் திருப்பி உயிரோட கொண்டு வரேன், ஆனால் ஒரு கண்டிஷன், நீயும் உன்னோட உன்னை வந்து பயபக்தியை ஃபாலோ பண்ணுற எல்லாருமே வந்து எலிகளாக மாறிடுவாங்க, உனக்கு ஓகேவா அப்படின்னு. அவங்க ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த ரெண்டு குழந்தைங்களையும் திருப்பி உயிர் உயிர் கொடுத்து யமன் வந்து வர வச்சாரு. ஸோ அதனால தான் கர்ணி மாதாவும் கர்ணி மாதாவோட அந்த டைம்ல இருந்த டிசெண்டன்ஸ் எல்லாருமே வந்து ரேட்ஸாக மாறிட்டாங்க அப்படின்றது கதை. இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட எலிகள் வந்து இருக்குது. இந்த என்னதான் இவ்வளோ எலிகள் இருந்தாலுமே அதுங்க வந்து கோயிலை விட்டு யாருமே வந்து வெளியே வர மாட்டாங்க, கோயிலுக்குள்ளேயே தான் இருப்பாங்க. இங்கே வந்து சாப்பிட்ற பிரசாதம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எலி கடிச்சு கொடுத்தாலுமே இன்னைக்கு வரைக்குமே வந்து எந்த ரிப்போர்ட்ஸும் கிடையாது. பிளேக் வந்துச்சு, இந்த நோய் வந்துச்சு, அந்த நோய் வந்துச்சுன்னு எந்த ஒரு ரிப்போர்ட்ஸுமே கிடையாது. இத்தனை ஆயிரம் எலிகளுக்கு நடுவில் ஒரே ஒரு வெள்ளை எலி இருக்கும். அந்த வெள்ளை எலி தான் கர்ணி மாதா அப்படின்றத வந்து நம்புறாங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஜாஸ்தி அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கேஸ் தப்பி தவறி கூட ஒரு எலியை வந்து நம்ம தவறுதலாக கொன்னுட்டோம் பிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த எலியோட சைஸில் வந்து தங்கத்திலேயே வந்து இன்னொரு எலி வாங்கி கோயிலுக்கு கொடுக்கணும் அப்படின்றது வந்து பயங்கரமான நம்பிக்கை இங்கே. இதுதாங்க கதை. பார்க்குறதுக்கு ஆக்சுவலி இதை வந்து நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் சின்ன பிள்ளையா இருந்தப்ப டிஸ்கவரி சேனலில் நான் பார்த்துருக்கேன். நான் அதை அந்த கோவிலை நான் நேரில் வந்து நான் பார்க்குறேன்றப்ப நிறைய வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட் எனக்குள்ளே இருக்குது.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே வந்து ஒரு பெரிய பாத்திரம் ஒன்று வச்சுருக்குறாங்க. அதில் வந்து பிரசாதம் கிண்டுறாங்க. அந்த பிரசாதம் ஒரு வாட்டி கிண்டுறதோட பிரசாதத்தோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு லட்ச ரூபா. காரணம் என்னென்னா, உள்ள அல்வா மாதிரி ஒரு பொருளை வந்து கிண்டி இங்கே வரவங்க எல்லாருக்குமே வந்து பிரசாதமாக கொடுக்குறாங்க. இன்ஃபர்மேஷன் இங்கே இருந்த ஒருத்தர் எனக்கு சொன்னார். அது எவ்வளோ உண்மைன்னு எனக்கு தெரியல. நம்ம உள்ளே போய் ஆனால் பார்க்க முடியாதுன்னு தெரியுது.
இங்கே ஒரு பையன் மேலே கூட்டிகிட்டு வந்தாருங்க. அவர் தான் வந்து இந்த பிரசாதம் கிண்டுறதோட வேல்யூ பதினெட்டு லட்சம் அதெல்லாம் சொல்லிட்டு இங்கே மேலே வாங்க, மொட்டை மாடியில் போய் கோபுரம் எல்லாம் எடுப்பீங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தார். ஸோ யூஸ்வலாக பப்ளிக், ஜென்ரல் பப்ளிக் இங்கே வரமாட்டாங்க. Bikaner இல் இருக்க ஜுனகர் ஃபோர்ட்டுக்கு தாங்க நம்ம இப்போ வந்திருக்கோம். இந்த ஃபோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளேயே இருக்குது. இந்த ஃபோர்ட்டோட பரப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹெக்டார்ஸ் கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபோர்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு நமக்கு வந்து டைம் பத்தாது, அதனால் வரல. மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் செவன் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. என்ட்ரி டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. சண்டே வந்து லீவுன்னு சொல்லுவாங்க, பட் நம்ம இன்றைக்கி வந்திருக்க சண்டே தான். நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. நமக்கு வந்து இந்த ரைடில் வந்து நமக்கு டைம் இல்லாதனால உள்ள ஃபோர்ட்டில் வந்து நம்ம பார்க்க மாட்டோம். ஆனால் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர்ட்டை என்டர் பண்ணுறதுக்கு ரெண்டு கேட் இருக்குதுங்க. ஒன்று தௌலத் கேட், ஒன்று வந்து சூரஜ் கேட் அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளே வந்து மியூசியம் இருக்குது. அண்ட் எல்லா ஃபோர்ட்லேயும் இருக்கிற மாதிரி எல்லா ஏரியாஸும் வந்து முகல் அண்ட் முகல் ஆர்கிடெக்ட் பிரகாரம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த ஃபோர்ட்டோட ஒரு பயங்கரமான இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, இது வரைக்கும் எத்தனையோ அட்டாக்ஸ் இந்த ஃபோர்ட்டில் நடந்திருக்குது. பட் எந்த அட்டாக்லேயுமே வந்து இந்த ஃபோர்ட்டை வந்து யா எந்த ராஜானாலையும் கான்குயரே பண்ண முடியல. இன்னொரு ஃபேக்ட் என்ன அப்படின்னா, Rajasthan லேயே இருக்க எல்லா ஃபோர்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் ஹில் டாப்பில் தான் இருக்கும். ஒரு சில ஃபோர்ட்ஸ் மட்டும்தான் இந்த மாதிரி ஊருக்குள்ளேயே இருக்கும். அதில் ஜுனகர் ஃபோர்ட் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபோர்ட். இந்த ஃபோர்ட்டை முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிந்தாமணி அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்க. பட் இந்த இந்த ஃபோர்ட்டில் வந்து அந்த காலத்தில் வாழ்ந்துட்டு இருந்த ரூலிங் ராஜாக்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்க இந்த ஃபோர்ட்டை விட்டுட்டு இதே ஊரில் இருக்க லால்கர் பே பேலஸ்க்கு வந்து ஷிஃப்ட் ஆனாங்க ரெண்டாயிரத்தில். அப்போ அந்த அவங்க வந்து இந்த இடத்துல இருந்து அவங்க வெளியே போனதுக்கப்புறம் இந்த ஃபோர்ட்டை வந்து they started calling it as Junagarh Fort. So இதுதாங்க ஜுனகர் ஃபோர்ட். நீங்கள் வந்து Bikaner வரீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இந்த ஃபோர்ட்டை போய் பாருங்கள். I think you will you will need ஒரு two to three hours time வேணுங்க உள்ளே எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு வர்றதுக்கு. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பிளேஸில் உங்களை நான் மீட் பண்ணுறேன்.
லால்கர் பேலஸே வந்து ரெண்டாயிரம் பிரிட்ஜ் போட்டிருக்காங்க. இது வந்து லக்ஷ்மி நிவாஸ் பேலஸு. இன்னும் முன்னாடி போய் கொஞ்சம் லெஃப்ட் எடுத்து பார்த்தோம்னா லால்கர் கிடைக்கும். இப்போ இந்த லக்ஷ்மி நிவாஸ் பேலஸை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கமர்ஷியலைஸ் பண்ணிட்டாங்க. இது ராயல் வெட்டிங்ஸ் அந்த மாதிரி. ஸோ ஏதோ ஒரு வெட்டிங்க்கு ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம லால்கர் பேலஸை பார்க்க போவோம். ஆள் நடமாட்டமே இல்லைங்க.
ஆல்ரெடி ரெக்கார்டிங் கொடுத்துட்டியா? என் கேமராமேன் சரியில்லை, நான் என்ன பண்ணுறது? ஒரு நிமிஷம் இருன்னா கேமரா கொடுத்தோன்னே ஆன் பண்ணிடுறது. ஓகே, எனக்கு பின்னாடி இருக்கிறது தாங்க வந்து லால்கர் பேலஸ். ஜுனகர் ஃபோர்ட்லேருந்து ராஜா ஃபேமிலியெல்லாம் காலி பண்ணிட்டு வந்து செட்டில் ஆன இடம் தான் லால்கர் பேலஸ். இது வந்து எதுக்காக இங்கே வந்தாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து மகாராஜா கங்கா சிங் அவருக்கு வந்து கிஃப்ட் பண்ண ஒரு பேலஸுங்க. Nineteen twenty two to nineteen twenty சிக்ஸ்க்குள்ளே கட்டப்பட்டதாக சொல்லுது. ஆரம்பிக்கிறப்ப ஒரு லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஆரம்பித்தது, முடிக்கிறப்ப பத்து லட்ச ரூபா பட்ஜெட். அந்த காலத்தில் நம்ம வந்து Jaipur இல் பார்த்தோம்ல ஆல்பர்ட் மியூசியம், அது வெறும் அஞ்சு லட்ச ரூபா சொச்சம்தான். இது பத்து லட்சம் அப்படின்றப்ப நினச்சி பாருங்கள் எவ்வளோ பெரிய இதாக இருக்கும் அப்படின்னு. இந்த பேலஸோட ஹைலைட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கோட்டையாடு இருக்குது. அந்த ரெண்டு கோட்டையாடு ரொம்ப பிரம்மாண்டமான வித விஷ விதத்தில் வந்து அலங்கரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம உள்ளே போய் பார்க்குறதுக்கு பெர்மிஷன் கிடையாது. இது தோ ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட், எல்லாரும் வெளியிலேருந்து பார்க்கலாம், உள்ளே போக அலௌடு இல்லை. ஏன் அப்படின்னா ஏதோ ஒரு ஹோட்டலுக்கு வந்து லீஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து Rajasthan இல் ரொம்ப ரொம்ப காமனான விஷயம். பேலசஸ் அண்ட் ஃபோர்ட்ஸ் எல்லாம் வந்து ஹோட்டல்ஸ்க்கு வந்து லீஸ்க்கு கொடுத்துருவாங்க ஒரு பர்டிகுலர் வருஷத்துக்கு. இந்த பேலஸோட ஒரு பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னமும் இந்த ராஜா ஃபேமிலியோட பேத்தி ஒருத்தவங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களாமா. And ah coming to the highlights, ஒன்று வந்து நான் சொன்ன மாதிரி ரெண்டு கோர்ட்யார்ட், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற ஒரு டைனிங் ரூம். அந்த காலத்துலேயே நானூறு பேரை வந்து அகாமடேட் பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய டைனிங் ரூமாக இருந்துச்சு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேலஸ்குள்ளே இருக்க ஒரு மியூசியத்தில் ஒரு லைப்ரரி இருக்குது. அந்த லைப்ரரி வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட், அதாவது ஃபோர்த் லார்ஜஸ்ட் லைப்ரரி அப்படின்னு சொல்லிட்டு அதை டிக்ளேர் பண்ணாங்க. ஸோ இதுதாங்க லால்கர் பேலஸ். இங்கேருந்து அடுத்த டெஸ்டினேஷன் நம்ம போவோம்.
லால்கர்லேருந்து நம்ம நெக்ஸ்ட்டு போகிற லொக்கேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராம்பூரியாக்கி ஹவேலிங்க. இது என்ன ஊருக்கு நடுவுலேயே ரயில்வே ட்ராக்கு. அடடா, அப்போ ட்ரெயின் பார்க்க செமையாக இருக்குங்க.
சரியான ப்ராப்பர் மார்க்கெட்டுங்க இது. இது சும்மா ட்ரெயின் ட்ராக்கை என்னமோ நம்ம வந்து சிக்னலை கிராஸ் பண்ணுற மாதிரி கிராஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. வண்டி மட்டும்தான் நிற்கிது, மற்றபடி ஆளுங்கெல்லாம் உள்ளே பூந்து வெளியே போய் அப்படியே போயிட்டுருக்குறாங்க. நான் இவ்வளோ க்ளோஸ் ப்ராக்சிமிட்டியில் இது வரைக்கும் நான் ரயில்வே ட்ராக்கை நான் வந்து ரயில்வே ட்ராக்கோ இல்லைனா க்ராஸிங்கோ நான் பார்த்ததில்லை. ஏன்னா minimum distance right and left maintain பண்ணுவாங்க. இப்போ தாங்க கவனிச்சேன், உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, அந்த பையன் அவர் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா வடை சட்டி ஒன்று வச்சுருக்காரு. அந்த வடை சட்டியே வந்து ரயில்வே கேட் இருக்கும்ல, அதுக்கு இந்த பக்கம் தான் நவுத்தி வச்சிருக்கிறாரு. ட்ரெயின் வந்தாலும் பரவாயில்லன்னு அவர் பாட்டு வடை சுடுவார் போட்டிருக்கு. சாரி, இந்த ஊரில் தான் வடை இல்லை, கச்சோரி. அதாவது வண்டி வந்து எறும்பு போல் ஊர்ந்துக்கிட்டு போகுதுங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியுது மக்கள் கிழக்கும் மேற்கும் ஓடுவாங்கன்னு சொல்லிட்டு, அதனால் இந்த பர்டிகுலர் கிராசிங் வந்து அப்படியே ஊர்ந்துக்கிட்டே போகிறாங்க. இந்த வண்டி என்ன வண்டி தெரியுங்களா? மதுரை டு பிகானருங்க. அடேங்கப்பா, மதுரைக்கும் பிகானருக்கும் என்னடா சம்மந்தம்? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பாரு. இப்போ போன ட்ரெயினோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா அனுவராத் எக்ஸ்பிரஸ். இந்த மக்கள் நடந்து வரதை நிறுத்தினாதாங்க அடுத்து நம்ம வண்டியே வெளியே போகும். உங்களுக்கு தெரியுதான்னு தெரில எத்தனை வண்டி நிற்கிதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ட்ரெயின் பாஸ் ஆகி போயிருச்சு. இந்த இப்போ கிளம்பிடலான்னு பார்த்தா இன்னொரு ட்ரெயின் வருது போல் இருக்குது. தூரத்தில் ஹார்ன் சத்தம் கேட்குது பாருங்களேன். நல்ல வேளை முன்னாடி வந்து நின்றுட்டோம். இன்னமும் கிழக்கு மேற்கு ஓடிட்டு இருக்காங்க பாருங்க. ட்ரெயின் வர்றதுன்னு கொஞ்சமாவது யாருக்காவது பயம் இருக்கான்னு பாருங்க. அதுலேயும் ஒரு அண்ணா பாருங்க, கேட்டுக்கு அந்த பக்கம் வண்டியை போட்டு ஜாலியாக உட்காந்துருக்காரு.
அந்த காலத்தில் எப்படின்னு தெரியலைங்க, பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன வீடு. அந்த சின்ன சின்ன வீடுக்குள்ளேருந்து வந்தோடனே இந்த சந்து பாருங்க, இந்த சந்துக்குள்ளே இவ்வளோ பெரிய பில்டிங். அண்ட் இதுதாங்க அந்த ஐகானிக் ராம்பூரியா கி ஹவேலி. ஸோ அவ்வளோதாங்க, நம்ம வந்து Bikaner பார்த்து முடிச்சாச்சு. இது கூட வந்து பார்த்தீங்க இப்போ நம்ம பார்த்தது எல்லாத்த எல்லாத்தோட சேர்த்து இன்னொன்று வந்து பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு, Bikaner கேமல் ப்ரீடிங் ஃபார்ம். Rajasthan ஓட ஒரு பிக்கெஸ்ட் கேமல் ப்ரீடிங் ஃபார்ம் வந்து பிகானேரில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் Bikaner வரீங்க அப்படின்னா உங்ககிட்ட டைம் இருந்துச்சுன்னா தயவுசெய்து அதை பாருங்கள். ஸோ now இங்கேருந்து நம்ம கிளம்பி நம்ம Jaisalmer போகலாம் வாங்க. இங்கே ஒரு குட்டி தாபால சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து கிளம்புறோங்க. Jaisalmer இப்போ கிளம்புனாலும் ரீச்சிங் டைம் வந்து பத்தே கால். என்ன பண்ண போகிறோன்னு தெரியல.
ரொம்ப ஹெக்டிக்காக தான் இன்றைக்கி டே போயிட்டுருக்கு. ஆக்சுவலி ரெண்டு மூணு நாளாக ரொம்ப ஹெக்டிக்காக போயிட்டுருக்கு. நினச்ச மாதிரியே போகலை. ஏன்னா போகிற இடமெல்லாம் வந்து டைம் கொஞ்சம் ஜாஸ்தி நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால, நாங்கன்னா நான் தான் டைம் ஒவ்வொரு இடத்துலையும் ஜாஸ்தி நான் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால ட்ரிப்பு கொஞ்சம் பின்னாடி அடி வாங்கிக்கிட்டே இருக்குது. அதுக்கு நல்லா திட்டும் வாங்கிட்டு இருக்கேன் நான். ஸோ இன்னைக்கு நைட்டு போய் ஏதாவது கொஞ்சம் என்ஜாய் பண்ண பார்ப்போம். Jaisalmer போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ராம்தேவ்ரா அப்படின்ற ஒரு ஊர். என்னோட ஃப்ரெண்டோட அப்பா வந்து சொல்லி அனுப்புறாரு, Rajasthan போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம அந்த கோயிலுக்கு போயிட்டு வா, எங்கெங்க இருந்தோ எல்லாம் கூட்டம் வருவாங்கன்னு சொல்லிட்டு. சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அந்த பிளான்லேயே போடல. இப்போ நாங்கள் ரீசெண்டாக வண்டிக்கு லூப் போட்டோம்ல, அந்த இடத்துல வந்து ஒரு பையன் வந்து கண்டிப்பாக நீங்கள் அங்கே போகணும், ரொம்ப விசேஷமான கோவில் அப்படின்னாரு. சரி ஏதோ ஒரு செய்தி நமக்கு சொல்ல ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி வரலாம் அப்படின்ட்டு உள்ளே போகிற டைம் இல்லை. ரீசன் பார்த்தீங்கன்னா ஃபுல் கூட்டம். ஆல்ரெடி நம்ம வந்து பிரேக் போடுற டைம் பொதுவாக தான் இங்கே வந்து நான் நிற்கிறேன். நான் இப்போ கிளம்புனா கூட நம்ம Jaisalmer போய் ரீச் ஆகிறதுக்கு பத்து மணி ஆயிரும். ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலி. Jaisalmer இன்னும் குளிராக இருக்க போகுது. அதனால் இங்கேருந்து அப்படியே கிளம்புவோம்.